Hello, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். ஸோ இது ஒரு ஜாலியான ஃபன்னியான ஒரு நேச்சுரல் லவ்வர்ஸ் இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு பெஸ்ட்டான வீடியோன்னு இது சொல்லலாம். ஓகே, ஒரு ரேண்டம் vlog பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சுற்றி வந்து இதே மாதிரி பச்சை பசேல்னு தான் இருக்கும். ஃபுல்லாக வந்து பூச்செடி, மரம் இது மாதிரிலாம் இருக்கும். மார்னிங் நம்ம கண்டிப்பாக மயில் பார்க்கலாம். மயில் பார்க்கணும் அப்படின்னா வீட்டு மேலேயே நிற்கும். வீட்டோட மாடியில், கூரையில் இதை மாதிரி எல்லாமே மயில் நிற்கும். மழை டைமில் வரும்போது கண்டிப்பாக வந்து நிறைய மயில் பார்க்கலாம். ஸோ அதெல்லாமுமே நான் வந்து வர்றப்ப நான் உங்களுக்கு எடுத்து அப்லோட் பண்ணுறேன். மார்னிங் பார்த்தீங்கன்னா ஷர்வி எல்லாருமே வேக்கப் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு அவளுக்கு கொஞ்சம் ஏதாவது ட்ராயிங் பண்ணுற மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா. ஏன்னா கொஞ்சம் போர் அடிச்சுது அப்படின்னா. ஸோ அதுக்காக அவள்கிட்ட அந்த ஸ்கெட்ச் எல்லாம் எடுத்து கொடுத்தாச்சு, ரஞ்சுவோடதை எடுத்து கொடுத்தாச்சு. அப்போ வந்து யாருமே இல்லை. அடுத்து வந்து பெரியத்தை அச்சு எல்லாம் வந்தோடனே அவள் மகிழினி வந்தோடனே அவளுக்கு ஜாலி ஆயிடுச்சு. ஸோ எல்லாரும் சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த கேப்பில் நம்ம வந்து ரெண்டு பக்கமே பூச்செடிலாம் நிறையா இருக்குது, நம்ம விளாக்ல எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெட் கலராக இருக்குது. இந்த விதையெல்லாம் பேர் வந்து எனக்கு தெரியல சரியா. பட் உங்கள் ஊர்ல எல்லாமே இது மாதிரிலாம் இருந்தால் சொல்லுங்கள். இது ஏதோ சிலது விஷக்காயாக கூட இருக்கும், அதனால எதையுமே நம்ம ரிஸ்க் எடுக்க வேணாமே, நான் எதுவுமே டச் பண்ணலை. பட் இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ கோகுலாஷ்டமிங்கிறதுனால ஷர்வி, ஆதவ், மகிழினி மூணு பேருக்குமே வந்து ராதை, கிருஷ்ணர் அது மாதிரி வந்து கெட்டப் நம்ம போட்டு விட்டுருந்தோம். ஸோ இங்கே வச்சு தான் நம்ம ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். ஏன்னா பேக்ரவுண்ட் அழகா இருக்கேன்னு. அப்படியே ஒரு வாக் போயிட்டு வரலாம், சின்ன பக்கத்துலேயே ஆறு எல்லாம் இருக்குது. ஸோ அப்படியே பார்த்துட்டு வரலாமே அப்படின்னு சொல்லி நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ நம்மளாம் கேங்காக சேர்ந்தோம்னா சொல்லவா வேணும், அப்படியே ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு அப்படியே ஃபன்னியாக போயாச்சு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஆட்டோ, வண்டி அது மாதிரிலாம் வரவே வராது, ரொம்ப ரேர். இந்த வீடியோ நாங்கள் எடுக்கிறதுக்குள்ளே எந்த வண்டியுமே வரவே இல்லை. அவ்வளோ ரொம்ப ரேராக தான் வண்டி வரும். ரொம்ப உள்ளடங்க இருக்கிற ஒரு கிராமம் மாதிரி தான். ஸோ இந்த இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இந்த கூமாப்பட்டி அந்த ரீல்ஸ் தான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ இப்போ பக்கத்தில் பாலம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் கிட்ட கட்டிக்கிட்டே இருக்காங்க. இது ஏதோ ஒரு மெயின் ரோட்ல போய் ஜாயின் ஆகுது அப்படிங்கிறதுனால அங்கே மட்டும் ஒர்க் போயிட்டு இருந்துச்சு. இல்லைன்னா இது ஃபுல்லாக நீட்டாகவே வந்து ஒத்தையடி பாதையாகவே தான் இருக்கும். இடைப்பட்ட அந்த பாலம் கட்டுற இடம் மட்டும் கொஞ்சம் க்ரௌடாக இருக்குது. மற்றபடி அகைன் அதே மாதிரி ஒத்தையடி பாதை வந்து கண்டினியூவாக இருந்துச்சு. நாங்கள் வந்து அதில் காட்டு முல்லை, காட்டு மல்லி இதெல்லாம் நம்ம அந்த பாட்டில் கேட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஸோ அதுக்காக தான் போய் நாங்கள் அதெல்லாம் பார்க்க போனோம். காட்டு முல்லை, காட்டு மல்லி இதெல்லாம் யாருமே பறிக்கவே மாட்டாங்களா அப்படின்னா அதே மாதிரி பூ தான் இருக்குது. நம்ம ஒரு முல்லைப்பூ எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ நான் இப்போ கூட அதெல்லாம் தான் காமிச்சிட்டு இருக்கேன். ஆனால் வந்து அது கிளியராக தெரியல. இப்போ நான் கையில் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். அது வந்து ஆனால் ஸ்மெல்லு வந்து சூப்பராக இருக்குது. நம்ம நார்மலாக இருக்கிற பூவை விட அது இன்னுமே ஸ்மெல்லு நல்லா ஹெவியாக இருக்குது. இப்போ நான் வந்து உங்களுக்கு பறித்து ஜூமில் காட்டுறேன் பாருங்கள், கையில் வச்சு. அதெல்லாமே பூத்து இருக்கு, நல்லா மொட்டாவும் இருக்குது. ஸோ அதுவுமே எடுத்து காட்டுறேன். ஸோ இதெல்லாம் யாரும் பறிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த பூ வாசத்துக்கெல்லாம் பாம்பு வரும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து கேர்ஃபுல்லாக நம்ம இருக்கணும்னு சொல்லி எஸ்கேப் ஆயாச்சு. இதுலேயே இந்த இட்லி பூலாம் இருக்கும்ல, அதை மாதிரி கொத்து கொத்தா பூலாம் வந்து காட்டுல உள்ளது. அதோட பேர் வந்து நார்மலாக இருக்கிற பூவை விட காட் காட்டு மல்லி அது மாதிரி காடை மட்டும் சேர்த்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை ஃபைனலாக பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், நான் அத்தை வீட்டுக்கு தானே வந்திருக்கேன். ஸோ அதனால பெரிய அத்தையுமே வந்திருந்தாங்க. சும்மா சின்னதாக ஒரு கிளிப்பு வந்து ஜாலியாக பேச சொல்லி எடுத்திருந்தோம், சும்மா ஃபன்னியாக இருக்கட்டுமே அப்படின்னு.
நான் நான் ரொம்ப ஃப்ரீயாக தான் பழகுவேன் எங்கள் அத்தைகிட்டலாம். ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் எல்லாருமே எனக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்துப்போம். ஸோ அதனால எனக்கு தெரியல. ஸோ அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் கண்டினியூவாக. ஸோ இதுதான் அந்த நான் சொன்ன இட்லி பூ அப்படின்னு சொன்ன அவ எனக்கு கரெக்டாக தெரியல. சௌந்தர்யா சொல்கிறது தான் நானும் சொன்னேன், இதெல்லாம் இந்த மாதிரிக்கா அந்த மாதிரிக்கான்னு. சரி ஓகே உங்களுக்கும் காட்டலாம்னு சொல்லி காமிச்சேன். சங்குப்பூ நல்லா டார்க்காக தானே இருக்கும் அப்படின்னா, இல்லை இது கொஞ்சம் லைட் கலரில் இருக்குது பாருங்க, இது ஒரு லைட் கலர் வாங்குங்க உங்களுக்கு டார்க் கலரில் காட்டுறேன் அப்படின்னா, நீ எங்கேயாவது காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்லி ஏதாவது வந்துட போதுடி அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிட்டோம். இருந்தாலும் நாங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து, இதெல்லாம் நம்ம ஊர்லேயுமே இருக்கும், நின்று பார்த்து எடுக்கிறதுக்குலாம் அங்கே இருக்காது. ஸோ அதுக்காக இங்கே வந்து நான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அகைன் நம்ம வந்து ரிட்டர்ன் வந்தாச்சு. அந்த பாலம்லாம் கட்டிட்டு இருந்தாங்களா, அதில் வந்து என்னன்னா நடந்து போகிறதுக்கே இடம் இல்லாத மாதிரி இருந்துச்சு. அந்த குண்டு குழியிலலாம் ஏறி இறங்குற மாதிரி இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல போய் சும்மா சுற்றி பார்த்துட்டு வருவோமேன்னு வந்தோம். மயிலை ஒன்றை கூட காணுமேன்னு பார்க்கும் போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மயிலை பார்த்துட்டோம். ஏன்னா தோகை விரிச்சிட்டு அதை ஆடுறது அதை மாதிரிலாம் நான் வரும்போதெல்லாம் பார்த்துருக்கேன். பட் நான் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது கரெக்டாக வந்து எந்த மயிலுமே வந்து கண்ணில் படாத மாதிரி இருந்துச்சு. ஃபைனலி ஒரு மயில் பார்த்தாச்சு. நான் நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து வீட்டு பக்கத்தில் வந்து வீடு மேலே வந்து மயில் நின்றுச்சு, அந்த மேலே கூரையில். அதுவுமே எடுத்திருக்கேன். பட் ரொம்ப சின்ன மயில், அது அந்த பெண் மயில் மாதிரி இருந்தது, அதனால தோகை தெரியல. இந்த இதில் பார்த்தீங்கன்னா அவங்க பூட்டே போடலை அந்த வேலியில, ஆனால் செருப்பு தொங்க விட்டுருக்காங்க. அதுலேருந்து என்ன தெரியுது, பூட்டு போட்டால் கூட இவ்வளோ பாதுகாப்பாக இருக்காது அந்த கொல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதை தாண்டி வர்றவங்களுக்கு அப்புறம் என்ன சொல்றதுன்னு தெரியல, புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதை தாண்டி அது உள்ள மயில் நின்றுச்சு. நான் தான் சொன்னேன், அந்த மயிலுக்கு மட்டும் என்னடி இந்த செருப்பை பார்க்காம உள்ள போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அடுத்து இந்த தென்னை மரம் அதெல்லாம் வெட்டி வச்சிருந்தாங்க. ஸோ நான் இதை கேட்டதுக்கு வர்றவங்களுக்கு இதான்க்கா சோஃபா, எங்க ஊருக்கு சோஃபா போட்டு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தா. ஸோ ஊருக்கு வரும்போதெல்லாம் இந்த மாதிரி ஜாலியாக நம்ம வந்து அப்படியே பேசிட்டு அப்படியே வாக்கிங் மாதிரி போயிட்டு வர வேண்டியதான். ஸோ நம்மளுமே கிராமத்துல தான் இருக்கோம். ஆனால் நம்ம உள்ளூர்ல போகும்போது ஒரு மாதிரி ஷையா இருக்கும் அங்கங்க இது பண்ணும்போது. பட் இப்போ தெரியல, நம்ம நம்ம கொஞ்சம் வெளிலேருந்து தானே வந்திருக்கோம், அதனால வந்து தெரியல. அதனால நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்துட்டு இந்த மாதிரி நிறைய ஒரு சில வீட்லயெல்லாம் அந்த மாதிரி பூச்செடிலாம் வச்சுருந்தாங்க, பார்க்க அழகா இருந்துச்சு. நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸ் தான் இது, வீட்டுக்கு போகிற ரோட்டோட என்ட்ரன்ஸு. ஷர்வி எல்லாம் பார்த்தீங்கன்னா welcome பண்ணிட்டு இருந்தாங்களே, அவள் விளையாடிட்டு இருந்தா. ஸோ சொல்லிட்டு போனேன் அவள்கிட்ட, வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே விளையாடிட்டு இருந்தா. ஸோ அதனால விளையாடிட்டு ரெடி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனோம். அவள் வந்து welcome பண்ணிட்டு இருந்தா. நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரீட்லேயே மொத்தம் நாலு வீடு தான் இருக்கும். அதுல வந்து ஒரு வீடு மட்டும்தான் வேற ஒருத்தவங்களோடது, மீதி மூணு வீடுமே வந்து மாமா, பெரிய மாமா, சின்ன மாமா அது மாதிரி அவங்களோடதே தான். ஸோ அதனால இந்த ஸ்ட்ரீட்டே நமக்கு நம்ம ஆக்கிரமிச்ச மாதிரி ஃபுல்லாக விளையாடுறது, ஷர்வி குழந்தைங்க எல்லாம் ஜாலியாக விளையாடுறது அந்த மாதிரி தான். என்ன ஒன்று நமக்கு ஆப்போசிட்ல இந்த மாதிரி கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால பார்த்துக்கணும். என்ன சொல்றாங்க இங்கன்னா, நம்ம டெய்லி நடந்து போயிட்டு தானே இருக்கோம், ஸோ அதனால வந்து அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. இருந்தாலுமே எனக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்கணுங்கிற மாதிரி தோணிட்டு இருக்கும், அதனால நான் பார்த்துட்டே இருப்பேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்களாம் மார்னிங் வந்து ஆப்பம்லாம் சாப்பிட்டுட்டோம். ஸோ அதனால அப்போ நான் வீடியோ எடுக்கல, ஏன்னா அது எனக்கு அந்த மைண்டே வரல, எடுக்கணுங்கிற மாதிரி எனக்கு தோணலை. ஸோ அதனால அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பெரியத்தை வந்தோன்னே நம்ம எடுக்கும் போது தான் ஓகே நம்ம வீடியோவில் கூட எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் டக்குன்னு வீடியோ எடுத்துட்டேன்.
என்னடா தே ஆப்பம் வித் தேங்காய் பால், கார சட்னி எல்லாமே கொஞ்சமாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. ஸோ நாங்கள் எல்லாமே சாப்பிட்டுட்டோம். ஸோ பேலன்ஸ் இருந்தது தான். ஆப்பத்துக்கு நேற்று ஈவினிங் தான் மாவு அரைச்சிருந்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு, நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்தது. இங்கெல்லாம் வந்துட்டோம்னா ஃபுல்லாக ரெஸ்ட் மட்டும்தான், எந்த ஒர்க்குமே கிடையாது. காலைல லேட்டாக எந்திரிச்சிட்டு நைன் டென் அந்த மாதிரி தான் நாங்கள் வேக்கப் டைமே. அதுக்கப்புறம் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா கதை பேசிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே ஜாலியாக எப்படி கதை பேசுவோமோ அதே மாதிரி. என்ன ஒன்று நந்தினி இந்த டைம் மிஸ்ஸிங் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் அவளுமே ஈவினிங் வந்துட்டு போயிட்டா. ஸோ அதனால் அப்படியே ஜாலியாக எல்லோரும் கதை பேசிட்டு நைட்டு தூங்கும் போது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஒரு மணி கூட ஆகிடும். நம்ம ஊர் திருவிழா டைம்ல எல்லாமே நாங்கள் அப்படியே அந்த கேங் சேர்ந்துருவோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சாமி இந்த டைம் இந்த பக்கம் போகும், அது வந்து ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு அது வரைக்குமே முழிச்சிட்டு இருப்போம். திரும்ப அகைன் நாங்கள் சீக்கிரம் எந்திரிக்கணும் இருந்தாலும் அது தெரியாது, என்னைக்காச்சும் ஒரு நாள் தானே ஜாலியாக இருக்கட்டுமே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அம்மா எல்லாமே சரி ஒரு நாள் தானே பேசிட்டு இருக்காங்க இருந்துட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க அம்மா அத்தையெல்லாம். இளநீ கேட்டுகிட்டே இருந்தோம், ஷர்வி கேட்டே இருந்தா இங்கே வந்தால் இளநீ குடிக்கலான்ட்டு. ஸோ அதனால மாமா வந்து இளநீ வெட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. இளநீ அதில் உள்ள தேங்காய் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே அடுத்து லஞ்சுக்கு ரெடி ஆகிட்டோம். லஞ்ச் என்ன அப்படின்னா தேங்காய் பால் புலாவ் இருக்குல்ல, ஸோ அதுதான் பண்ண போகிறாங்க. ஸோ தம்மில் போட்டு ஸ்டை அந்த ஸ்டைலில் பண்ணுவோம்ல அந்த மாதிரி தம்மில் தான் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ நான் சின்ன சின்ன கிளிப் மட்டும் எடுத்துகிட்டு சமைக்கிற மாதிரி அதை மாதிரி இந்த விளாக் கொண்டுட்டு போக வேணாமே அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன கிளிப் மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஒரு நாள் ரெண்டு நாள் இது மாதிரி ஊருக்குலாம் வரோம் அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃப்ரீயாக அப்படி இருந்துடலாம். ஸோ எனக்கு அப்படி தான் தோணும் எப்பயுமே. இப்போ பார்த்தீங்கன்னா மரத்து தென்னை மரத்துக்கு மேலே தான் நம்ம வந்து நிற்கிறோம். நாங்கள் தான் சொல்லிட்டு இருந்தோம். இதுலேருந்து தான் நமக்கு இளநீ எல்லாம் பறிச்சுட்டு இருந்தாங்க. தேங்காய் பால் எடுத்து அதுக்கான அளவு எடுத்து ஃபில்டர் பண்ணி வச்சாச்சு. ஸோ எல்லாம் காயெல்லாமே கட் பண்ணி ரெடியாக வச்சாச்சு. நமக்கு இன்னைக்கு லஞ்ச் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் புலாவ் வித் வந்து சிக்கன் கறி, அப்புறம் வந்து கனவா. கனவா மீன் வந்து எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். கனவா வந்து இங்கே கொஞ்சம் ஃபெமிலியராக இருக்கும், நம்ம ஊர் சைடுமே கிடைக்கிது. பட் இங்கெல்லாம் வந்து ரொம்பவே அது ஃபே ஃபேமஸாகவும் இருக்குது, ஈஸியாகவும் இருக்குது. நம்ம ஊர்லலாம் சொன்னோம்னா தான் எடுத்துகிட்டு வராங்க. இன்னைக்கு சொல்லி வைக்கிறோம் அப்படின்னா நாளைக்கு அடுத்த நாள் அதை மாதிரி வந்து சொல்லியிருக்கோம் அப்படின்னா எடுத்துகிட்டு வந்து தருவாங்க. ஸோ என்னோடய பிளானுமே நான் ஃப்ரைடே ஈவினிங் வந்தேன், சண்டே ஈவினிங் வந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி தான். ஷர்பி வந்து கேட்டுகிட்டே இருந்தாலே தம்பியையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அப்படியே வந்துட்டு போகலாம், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துட்டு போகலாமே அப்படின்னு சொல்லி நம்மளும் வந்தாச்சு. ஸோ ரெசிபிலாம் எப்பயுமே வந்து நான் எதையும் எப்பயுமே நம்ம காமிச்சிட்டு தானே இருக்கோம். ஸோ அதனால அதெல்லாம் வேணாம், விலாகாக எடுத்துக்கலாம், சும்மா அத்தை எல்லாரையும் ஃபன்னியாக காட்டலாம் அப்படின்ட்டு. இது முடிஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஈவினிங் வந்து கிருஷ்ணர் ராதை அந்த கெட்டப்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷர்வி, ஆதவ், மகிழினி மூணு பேரையும் நல்லா குளிப்பாட்டி ரெடியாக வச்சுருந்தோம். சாப்பிட்டீங்க அப்படின்னா எல்லாருக்கும் மேக்கப் தான் அப்படின்னு எல்லாரையும் அப்படியே இதே மாதிரி தூங்க சொல்லி கண்ணை மட்டும் மூடிக்கோங்க அப்படின்னு சொல்லி மேக்கப் ரெடி பண்ணியாச்சு. இங்கே இருக்கிற பொருள் மட்டும் வச்சு நம்ம பண்ணி விட்டாச்சு. பெருசாக எதுவும் வேணாம், லிப்ஸ்டிக்லேயே ஐ ஷேடோ ப்ளஷ் எல்லாம் போட்டு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ஒரே ஒரு கிருஷ்ணர், ரெண்டு ராதை. இதில் நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம், ஒன்று ராதா, இன்னொன்று வந்து ருக்மணி அப்படின்னு சொல்லி. ஸோ ஆளுக்கு ஒரு பொசிஷன் நம்ம கொடுத்தாச்சு, போஸ்டிங் கொடுத்து அதை வந்து உட்கார வச்சாச்சு.
லிப்ஸ்டிக் வச்சு நான் எல்லாமே பண்ணி விட்டுட்டேன். பொட்டெல்லாம் அழகாக கோஆப்ரேட் பண்ணாங்க. இதில் வந்து ஆதவ் தான் கொஞ்சம் காமிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். இவங்க இவங்களுக்கெல்லாம் பண்ணியிருக்கிறத வச்சு வச்சு காமிச்சு அவனையுமே அப்படியே கொஞ்சம் இது பண்ணியாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் வாழு பண்ற டைம் ஆயிடுச்சு அந்த டைம். அதனால ஏன்னா ஒரு ஒரு வயசு தாண்டிட்டு அப்படின்னா சுத்தமா கேட்க மாட்டாங்க. அடுத்த வருஷமாவது ஏதாவது பண்ணிக்கலாம், இந்த வருஷம் சுத்தமா கேட்க மாட்டாங்களே. அதனால போன வருஷம் ஒரு மூணு நாலு மாசம் குழந்தையா இருந்தான். ஸோ ஈஸியா அவனை வந்து ஹேண்டில் பண்ணிட்டோம் கிருஷ்ணருக்கு. இந்த வருஷம் வந்து சுத்தமா ஹேண்டிலே பண்ண முடியல. ஒரிஜினல் கிருஷ்ணர் மாதிரியே ஃபுல்லா வாலுக்குட்டியா இருந்துச்சு. எனக்கு பொதுவா வந்து வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா நமக்கு பயந்து பயந்து எடுக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா சில டைம், இவங்க ஏதாவது நினச்சிப்பாங்களோ அவங்க ஏதாவது நினச்சிப்பாங்களோ அப்படின்னு. ஸோ அதுக்காக தான் நான் நிறையா வந்து ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் வந்து எடுத்திருக்க மாட்டேன். நான் கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஸோ நம்ம வீடியோ எடுத்து கேமரா பிடிச்சிட்டே இருந்தோம்னா ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு. இப்போ இப்போ தான் அந்த ஷையெல்லாம் விட்டுட்டு நான் எல்லாமே வீடியோ வந்து vlog எடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் அது மாதிரி எல்லாமே நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னு கூட சொல்லலாம். முன்னாடிலாம் நான் சொல்லியிருப்பேன் எனக்கு vlog எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல, ஸோ எந்த மாதிரிலாம் அப்படிங்கிறத ஒரு ஐடியா கொடுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க அப்படிங்கும் போது தான் அந்த செல்ஃப் டூர்லாம் வந்து நிறைய பேர் எனக்கு சஜஷன் பண்ணீங்க. ஸோ ரொம்ப thanks. அப்கமிங்ல நிறைய வந்து இந்த ஆர்கனைசர் டூர்லாம் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ சொன்ன மாதிரி கிருஷ்ணர் ரெடி, ராதே ருக்மணி ரெண்டு பேருமே ரெடி. லாஸ்ட் இயரும் நான் வந்து இங்கே கோகுலாஷ்டமி அன்னைக்கு இருந்தோம். தம்பியை பார்க்கறதுக்காக. அப்போ தான் வந்து ஷர்வியோட அப்பா வந்திருந்தாங்க. ஸோ அதனால நானும் ஷர்வி அவங்க டேடி மூணு பேருமே வந்திருந்தோம். ஸோ இங்கே செலிப்ரேட் பண்ணோம். இந்த வருஷமும் கரெக்டாக வந்து நாங்கள் அதை அதை மெயின் பண்ணியே நாங்கள் வரலை. ரோஷினி இடையில வாய்ஸ் கொடுத்துட்ருக்கா. ஸோ அதை மெயின் பண்ணி வரலை, பட் வந்துட்டு கரெக்டாக அமைஞ்சிடுச்சு, செட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமா போயிட்டு இந்த மூணு குட்டீஸையும் ஆளுக்காளு ஒவ்வொரு மேக்கப்பை கலைக்கிறது, ஒவ்வொருத்தவங்க வந்து புல்லாங்குழல எடுக்கிறது, அந்த மாதிரி. அதுவும் குட்டி கிருஷ்ணா வந்து வாழு பையனா மாறிட்டான். நான் இங்கே ஊரில் இருக்கிறதுனால தான் நான் நேற்று கூட நான் வீடியோ எதுவும் அப்லோட் பண்ணலை. நான் முந்தா நேற்று வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், நெக்ஸ்ட் டே என்னால் முடிஞ்சுது அப்படின்னா அப்கமிங்கில் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், இல்லைன்னா நான் மண்டே ஊருக்கு போயிட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ ஸோ அதனால தான் நேற்று வந்து வீடியோ போட முடியல. இன்னைக்கு வந்து கோகுலாஷ்டமிக்கு எடுத்தது இருந்துச்சு. ஸோ அத்தையோடலாம் ஃபன்னியாக எடுத்தோமா, ஸோ அதை ஜாயின் பண்ணி போடலாமே அப்படின்னு சொல்லி தான் இந்த விலாக். இதெல்லாமே முடிச்சுட்டு ஈவினிங் நல்லா ஜாலியாகவே போயிடுச்சு எல்லாம் கோகுலாஷ்டமி அப்படின்னு. சில பேர் வீட்லலாம் வந்து சாமி கும்பிட்றாங்க, பட் இங்கெல்லாம் பழக்கம் கிடையாது. நம்ம வந்து குட்டீஸ்களுக்காக ஃபோட்டோஸ்லாம் எடுத்து போட்டுட்டு இருந்தோம். ஸோ இது வந்து டூ டேஸ் விலாக் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால வந்து அடுத்த நாள் மார்னிங் வேக்கப் ஆனோடனே வந்து நம்ம மயிலை பார்த்தாச்சு. ஸோ பக்கத்து வீட்டில் வந்து இருந்துச்சு. ஸோ அதை அப்படியே பார்த்துட்டு மகிழினிக்கு ஷர்விக்கெலாம் காமிச்சிட்டு இருந்தேன். ஸோ நான் இந்த சைடு போகிறதுக்குள்ளே அது அந்த பக்கம் போயிடுச்சு. ஸோ வாசல் பக்கம் போய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்குள்ளே அது பறந்து ஆப்போசிட்ல நம்ம எடுத்தோடனே விலாக் ஸ்டார்டிங்லேயே ஆப்போசிட்ல வந்து கொள்ளையெல்லாம் காமிச்சிருந்தேன் பாருங்க, அது வரைக்கும் பறந்துடுச்சு. ஸோ விடாம அப்படியே பறந்துடுச்சு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா தெரியும், குட்டியா ஏதோ காக்கா பறக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அது மயில் தான், பெருசா இருக்கு. நம்ம கொஞ்சம் எட்டிலேருந்து எடுத்ததுனால அது அப்படி தெரியுது. இது வந்து கண்ணால முருங்கை இலைன்னு சொல்லுவாங்க. இருமலுக்கெல்லாம் ரொம்பவே பெஸ்ட். வாங்க நம்ம அத்தையோட ஸ்பீச்சை கேட்கலாம்.
நாங்கள் மீன் வாங்க கிளம்புனோம்.
என்னங்க?
மீன் வாங்க கிளம்புறோம்.
ஓ ஓகே.
இது எங்கள் அண்ணன் பொண்ணு கீர்த்திகா, அவள் கொஞ்சம் இது பில்டப் பண்ணுறா.
பில்டப் பண்றேனா? பில்டப் பண்ணல, கொலை பண்ண போறோம் இப்ப.
வரமாட்டேன்னு கொஞ்சம் அடம் பிடிச்சா மல்லு கட்டி அழைச்சிக்கிட்டு போகிறோம்.
எங்க?
இன்னும் மீனை போய் பார்க்கல.
அங்கே என்ன மீனுன்னு போய் பார்த்து தான் வாங்கிட்டு வரணும்.
அங்க போய் நம்ம அத்தையோட மீன் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் மக்களே.
வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்பணும்.
ஆ ஓகே, என்னை பத்தி நாலு வார்த்தை சொல்லுங்க. நான் வந்து உனக்கு அண்ணன் பொண்ணா கிடைச்சதே உன்னை பண்ண பாக்கியம் அப்படின்னு சொல்லு.
அதுதாங்க பாவம்.
இங்க ஒரே சொல்லு.
இந்த பாருங்க, எங்க
அண்ணன் பொண்ணா கீர்த்திகா கிடைக்கிறதுக்கு வந்து பேசுவான்.
வந்து பேசுவோம்.
மீன் கழுவிட்டு எல்லாம் பேச முடியாது.
ஆமா, நீ பண்ண நான் பண்ண புண்ணியம் எனக்கு அண்ணன் பொண்ணு நல்ல பொண்ணா வச்சது.
நீ பண்ண புண்ணியம் அப்படின்னு சொல்லு. என்ன சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லாத, கே சொல்ல சொல்லு. கீர்த்திகா கிடைச்சது நான் பண்ண புண்ணியம், எங்க அண்ணன் பொண்ணா கிடைச்சதுக்கு. சும்மா கடை, நீ சொல்லு.
என்னடி வந்து பேசுவோமடி.
மக்கள் லைன்ல இருக்காங்க, நீ சொல்லு.
என்ன என்ன சொல்லணும்?
நான் பண்ண புண்ணியம் தான் எங்க அண்ணன் பொண்ணு.
நான் பண்ண புண்ணியம் நான் பண்ண புண்ணியம் தான் எங்க அண்ணன் பொண்ணு கீர்த்திகா நல்ல விதமா எங்களுக்கு கிடைச்சிருக்கா இது வரைக்கும் அப்படின்னு.
நான் பண்ண புண் ஃபைனலி அங்கேருந்து எஸ்கேப் ஆகி நம்ம மீன் வாங்குற இடத்துக்கு வந்தாச்சு. பட் அவங்கள்ட்ட மீன் ரொம்ப இல்லையா, அவங்கள ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு இந்த அளவுக்கு டீட்டெயிலாக சொல்லலை. பட் இருக்கிறதையாவது வாங்கிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. இவங்க எப்பயுமே நிறைய எடுத்துட்டு வருவாங்க. இது நாகப்பட்டினம் கடல் வந்து பக்கத்துல இருக்குல்ல, நாகப்பட்டினம் நாகூர் எல்லாமே வந்து பக்கத்துல இருக்கு அப்படிங்கிற மீன்லாம் வந்து இது மாதிரி கூட கூடயே எடுத்துட்டு வருவாங்க. ஸோ அதை மாதிரி நம்ம அவங்கள்ட்ட எல்லாம் வாங்கிக்கலாம். கிலோ அதை மாதிரி எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க அள்ளி கொடுக்கறது இல்லை அந்த மீனோட ஒவ்வொரு மீனோட அளவு பத்து மீன் இவ்வளோது அதை மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இங்கெல்லாம் இப்படி தான் வாங்குவாங்க போல. ஸோ நம்ம ஊர் சைடு தான் அந்த கிலோ கணக்குலலாம் விற்கிறாங்க. எது வந்து பெஸ்ட்டுன்னு தெரியல. பட் இது வந்து கொஞ்சம் நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்றாங்க. இவங்களே கருவாடும் வச்சிருந்தாங்க. ஸோ நமக்கு வேணுங்கிறது எது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து வாங்கிக்கிட்டு கருவாடுமே வாங்கினாங்க, மீனுமே வாங்கினாங்க. இங்கேயுமே கருவாடுமே அவங்க பாருங்க அள்ளி தான் வைக்கிறாங்க. அந்த படி கணக்கோ கிலோ கணக்கோ அப்படிலாம் கிடையாது, அள்ளி தான் வைக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வெளில வேணாலும் போய் பார்த்துட்டு வாங்க, அதை விட அது நிறையா தான் இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ நம்மளுமே அப்படியே வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இப்போ நம்ம அந்த மீனெல்லாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு ஊருக்கு போக வேண்டியதுதான். நாளையிலேருந்து நம்ம ரெகுலர் விளாக் ரொட்டீன் லைஃப் அப்படியே ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அப்படியே ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு நாங்களுமே அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ இந்த விளாக் எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வேற வீடியோல பார்க்கலாம். ஃப்ரம் கீர்த்தி.